தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளவங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமக்கு பா பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி பலன்கள். துலாம் ராசி. இப்போ துலாம் ராசிக்கு வந்து மே மாதம், அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து குரு வந்து ரிஷபராசிக்கு வருது. மேஷத்துலேருந்து ரிஷபராசிக்கு வருது. அப்படி வரக்கூடிய குரு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஏறக்குறைய ஓராண்டு காலம் வந்து ரிஷபத்தில் இருக்கும். அப்போது துலாம் ராசிக்கு வந்து ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒரிஜினலாக சொல்லப்போனால் வந்து ரிஷபராசிக்கு வந்து குரு வந்து எட்டாம் வீட்டில் வருது. அந்த எட்டாம் வீட்டுக்கு குரு வருவது அப்படிங்கிறது வந்து பொதுவாக வந்து சிறப்பு கிடையாது. எட்டாம் வீடு அப்படிங்கிறது வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடியது அப்படிங்கிறது தான் பொதுவான மூல நூல்களுடைய சொல்லுவாங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், சுருதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனாலும் கூட ஜாதகத்தில் வந்து நம்ம வந்து அப்படி எடுத்தவங்க கவுத்தோன்னு வந்து சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியால் எந்த தொந்தரவும் கிடையாது. நம்ம வெறும் குருவை மட்டும் பார்க்குறதோட இதையும் பார்க்கணும். சனியால் எந்த தொந்தரவும் இல்லை, ராகுக்கு எதுவாலும் பெரிய தொந்தரவு கிடையாது. அதனால் இந்த குரு பெயர்ச்சி வந்து எட்டில் இருந்தாலும் கூட ஒரு நெருக்கடி இருக்கும். ஆனாலும் அந்த நெருக்கடியை சமாளிக்கக்கூடிய ஒரு வைராக்கியம், தெம்பு அது வந்து கிடைச்சிரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதும் பணம் கையில் புழங்கிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம். பணம் கையில் புழங்கலைன்னா நம்மளை வந்து என்னதான் இருந்தாலும் நம்மளால் ஒன்றும் சமாளிக்க முடியாது. அப்போ இந்த எட்டாம் இடத்துக்கு குரு வந்தாலும் கூட துலா ராசிக்கு வந்து பணத்தில் பிரச்சனை வராது. பணம் எப்படி கூட்டினாலும் ரோலாயிரும். அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலாம். சரியா? இதுதான் ரொம்ப முக்கியமாக இந்த ஓராண்டுக்கு நம்ம சொல்லக்கூடிய பலனுடைய சாராம்சம் வந்து இதுதான். எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால வந்து வீட்டில் வந்து கல்யாண காரிய விஷயங்கள் வந்து தடைப்படும். கல்யாண காரியங்கள் பேசி முடிக்கிறதுக்குள்ள நிறைய பஞ்சாயத்துக்கள் வரும். பேசி முடிக்கிறதுல கெட்ட பேர்கள் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்துக்கோங்க. அது மாதிரி வந்து காதல் திருமணங்கள் குடும்பத்தில் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. காதல் திருமணத்தால் சில அசிங்கங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். புதுசாக கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு வந்து சிலருக்கு வந்து அபார்ஷன், குழந்தை உண்டாகி அபார்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் மருத்துவருடைய என்ன சொல்கிறது அட்வைஸ் கேட்டு அது பிரகாரம் வந்து நடங்க. இதெல்லாம் வந்து குரு எட்டுக்கு வர்றதுனால வரக்கூடிய சில மைனஸான விஷயங்கள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். தொழிலெலாம் நல்லா நடக்கும், வருமானங்கள் வரும், கொஞ்சம் பழைய கடன்கள்லாம் வந்து வசூலாகும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
சொத்து பத்து சம்மந்தமான விஷயத்தில் வந்து கொஞ்சம் அனுசரித்து போங்க. இல்லைன்னா வந்து கொஞ்சம் பஞ்சாயத்து இழுபறியாக இருக்கும். ஏன்னா சிலருக்கு வந்து இந்த எட்டாம் இடத்துல குரு இருந்தாலும் கூட பூர்வீக சொத்துக்கள் பிரிஞ்சு வரக்கூடிய யோகம் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடமானம் போன தங்க நகைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீட்டு எடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த துலாம் ராசிக்கு உண்டான ஒரு ப்ளஸ்ஸு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உணவுப் பொருள் சம்பந்தமானது, சரிங்களா, வாகனம் ஓட்டுற சம்பந்தமான தொழில்கள் செய்யக்கூடியவங்க, பசும்பால் சொல்லுவாங்களா, பால் மோர் தயிர் வியாபாரங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டல் தொழிலெலாம் நல்லாயிருக்கும். எந்த வகையிலையும் வந்து குறைவு இருக்காது, முன்னேற்றமாக வந்து இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. துலாத்தில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களும் கவனமாக இருக்கணும். சில கெட்ட பேர்கள் வந்து வரும். தேவையில்லாமல் பஞ்சாயத்தில் போய் மூக்கு நுழைச்சி பேசக்கூடாது. அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லாயிருக்கும், மேலும் மேலும் முன்னேற்றமாக இருக்கும். மருத்துவர்கள் அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சட்ட வக்கீல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியானது, அறநிலைத்துறை, இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும், முன்னேற்றமாக இருக்கும், உயர்வாக இருக்கும். பொதுவாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் தெய்வ அனுக்கிரகம் தேவை தான். நம்ம இல்லைன்னு சொன்னால் எட்டு குரு வர்றதுனால தேவை தான். ஆனால் பொருளாதார ரீதியாக கஷ்டங்கள் இருக்காது. குடும்பமான வரைக்கும் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில், காவல் தெய்வ கோயில் கோயில்னு சொல்லுவாங்க. சுடலை, மாடை, முண்டை, எசைக்கு, இந்த மாதிரி காவல் தெய்வங்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரியான காவல் தெய்வங்களுக்கு கோயிலுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணெய் வாங்கி கொடுங்க. எண்ணெய் வாங்கி கொடுத்துக்கிட்டே வாங்க, அது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வந்து அங்கே போடக்கூடிய அன்னதானங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செய்யுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு உண்டான பரிகாரம். மித்தபடி வந்து பசுமாட்டுக்கு காகத்துக்கு ஆகாரங்கள் கொடுக்கலாம். இது தவிர வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம், இதை மட்டும் செய்யுங்க போதும், சரிங்களா. Guruji Mystic Selvam டிவி சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.